சாமான் வேண்ட போறோம்ன்றதுல பகடி இல்லை, என்ன சாமான் எதுக்காக வேண்டும், என்ன காரணத்துக்கு வேண்டுறோம்னு தான் பகடி எனக்கு.
அங்கதான் இருக்கு விஷயம். இவ்வளவு காலம் தெரியாம இருந்திருக்கிறோம். அப்ப என்ன அபிஷ்டன் போலீஸ் ஸ்டேஷன்ல போலீஸ் ஸ்டேஷன் போலீஸ் வேலை இப்படி காட்டும் வேலையை நீ
நான் காட்டினது நான் ஏன் இப்ப வரேன்னா வீட்டை இந்த டிவி எல்லாம் பார்த்துட்டு வரானா.
இப்ப என்னண்டா இதே மாதிரி. வணக்கம் மக்களே, நான் தான் உங்களோட கலிசிச்சன்.
நான் தான் கூட அபிஷ்டன்
நான் நல்லா இருக்கிறேன், நீங்களும் நல்லா இருக்குன்னு நம்புறேன். இன்றைக்கு நீங்க என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா, அபிஷ்டன்டா தலையை வெட்ட போறோம்.
தலையை வெட்டி அப்படியே ஒரு
அபிஷ்டன்ட தலையை வெட்டுறதை விட அபிஷ்டன்ட தலைமேற வெட்ட போறோம். அபிஷ்டனுக்கு ஸ்கூல் வரல தலைமேற எப்படி வெட்ட வர்றவங்க?
அங்க நான் சொல்ல கேட்க மாட்டேன்.
ஆ
நான் ஒரு ஒரு விதமா தான் வெட்டுவேன்.
ஆ
ஆனாலும் வெட்ட சொல்லுவினம் வெட்டுன்னா ஒரு மேல போல விட்டு சைட்டால போல அடிச்சு தான் வெட்டி கொண்டு போவேன்.
ஆ இன்றைக்கு உனக்கு வேற ஸ்டைல் மட்டும் வேற மாடல்ல வெட்டுவோம்.
ஓ ஓ வா வாரதுக்கு
ஆ
அந்த பள்ளிக்கு நடக்கும் தானே எக்ஸாம், அதுக்கு முதல்ல அஞ்சு ரெண்டு அஞ்சு நாள் லீவு தொடர்ந்து வந்தது.
ம்
சனி ஞாயிறு அந்த ஒரு லீவு வந்து அதுக்கு முதல் நாள் தலைமுடி வெட்ட வச்சு போட்டோம்.
ம்
மொட்டை இப்படி கிடந்த முடி.
ம் ஆ
அப்ப ப வந்த ஒரு இருபது நாள் அப்புறம் தான் பெண் அவளை அதெல்லாம் முடியும் வளர்ந்து இங்க வந்தேன்.
ஆ
அதாவது உட்டையா இருந்து இவ்வளவு நீட்டுக்கு வளர்ந்தது.
இப்போ என்னண்டா என்ன சொல்ல வராருண்டா, பள்ளிக்கூடங்கள் எல்லாமே பள்ளிக்கூடம் பாடசாலை கன விதத்தில் சொல்கிறத.
ம்
ஸோ பாடசாலையில் எல்லாமே ஊரில் ஸ்டைலாக வெட்டையிலா தலைமையர் அவைக்கு பிடிச்ச மாதிரி வெட்டையிலா அப்படி நிறைய ரூல்ஸ் இருக்கும். அங்கே இங்கே பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு ரூல்ஸும் இல்லை. இவர் இவற்ற ஆ
மொட்டு அதுவும் என்ன இல்லை என்னென்ன பிடி பிடிபட்டு அந்த பள்ளிக்கம் லீவ் எடுத்து வந்தோம். அந்த பிடிபட்டு அவளை அம்மா அப்பா கூட்டி வந்து அப்பா வந்து வீட்டை கூட்டி கொண்டு போய் வெட்டி வீட்டை போய் திருப்பி குளிச்சு உடுப்பு மாத்தி கொண்டு திருப்பி போனான். ஆனா நான் ஒரு விசரன் மாதிரி போக்கன் மாதிரி டப்புன்னு குடிச்சு முதலாம் பாடத்துல இருந்து மூன்றாம் பாடத்துக்கே போயிட்டேன்.
ஆ அங்கே சொல்ல நீ எனக்கு சொல்கிறேன்.
அதான் மூன்றாம் பாடத்துக்கே போயிட்டேன்.
ஆ
சில பேர் வாரான் ஏழாம் பாடம் எட்டாம் பாடம். நான் ஏன் இப்ப வாரான்னா வீட்டை இந்த டிவி எல்லாம் பார்த்துட்டு வாரானா
இப்போ என்னண்டா இதே மாதிரி எனக்கும் நடந்தது, உங்களுக்கும் இப்படியான அனுபவங்கள் நடந்தால் கொமெண்ட்ஸில் சொல்லுங்க, தெரியட்டும் மெட்டாக்களுக்கும். அடுத்தது நாங்களும் தெரிஞ்சு கொள்வோம். எனக்கு என்ன நடந்ததுன்னா, வீட்டு எல்லாம் வந்து பின்னால் இந்த குடும்பி வளர்க்குற ஸ்டைல் எங்கட தொண்ணூறாம் ஆண்டு பிறந்த கிட்ஸுக்கெல்லாம் அந்த குடும்பி வளர்க்குற ஸ்டைல் மோஸ்ட்லி இருந்திருக்கும்.
அந்த ம்
அப்படி இந்த குடும்பி வளர்க்குறதுனால அந்த குடும்பி வளர்த்து வச்சதுக்கு வீட்டை வந்து வெட்டி போட்டு போனவ. அப்படி கணக்க கதைகள் இருக்குங்க. ஸ்கூல் அனுபவங்கள் உங்களுக்கும் இருக்கும். அந்த தலைமையர் வெட்டுற அனுபவம் இங்கே அந்த பிரச்சனை இல்லை. இப்போ போய் அபிஷனுக்கு ஸ்டைலாக தலைமையர் விடுவோம்.
ம் என்ன தெரியா ஸ்டைல் என்ன ஒன்றும் தெரியாது.
என்ன ஸ்டைல் வெட்டுவோம்? உனக்கு பிடிச்ச ஸ்டைலுண்டே வெட்டு சரியா தலைமையரை. அடுத்தது புது சலூனில் தான் போய் வெட்ட போகிறோம். நான் நோம்பலாக மார்க்கத்தில் போய் வெட்டுறேன். மார்க்கத்துக்கு இப்போ போயிடாதுங்க, நாங்கள் உஷாவால் இருக்கிறோம், தூரம். பக்கத்தில் ஒரு கடை ஒன்று திறந்துருக்கு. ஸோ அந்த கடையெல்லாம் போய் வெட்ட போகிறோம். எப்படி வெட்டுறன்றதை பார்ப்போம். எனக்கும் நான் நார்மலாகவே வெட்டுறான்னு இது இப்போ தலைமையர் வெட்டி இவங்க வர முதல் வெட்டி தான். அது அப்புறம் ஒன்றும் படலிஞ்ச தாடியை அப்படியே பாய் மாதிரி வெட்டு பிரியாணி பாய் மாதிரி தலைமையர் வளர்ந்துட்டு தாடி வளர்ந்துட்டு.
ம் பாய் பிரியாணி பாய். ம்
ஸோ வெட்டி போட்டு உங்களோட கதை பவுண்டே டே ஃபுல்லாக காட்டும். அடுத்து நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க?
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கல்யாண வீடு, கோவில்கள், அடுத்த ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படியான மாலைகள் உங்களுக்கு தேவைகள் இருக்கும். அந்த மாலைகள் உங்களுக்கு சரியான மலிவான விலையில் வாங்க வேணுமெண்டா நான் இப்போ உங்களுக்கு பக்கத்தில் காட்டி கொண்டிருப்பேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களோட ஆர்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு மாலைகளை கட்டி தருவினம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு மாலைகள், கோயில்களுக்கு, வெட்டிங்கு, அதோட ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படி தேவைகள் இருக்குது. அப்படியான தேவைகளுக்கு உங்களுக்கு தேவை இருந்தால் மறக்காமல் அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி கதைங்க. உங்களுக்கு இந்த விலை குறைவில் விலையை மலிவாக உங்களுக்கு தருவினமா.
சரி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சலூன் கடை பக்கத்தில் வந்திருக்கிறோம் மஜெக்ஸில்.
எங்கே பார்த்த பார்க்கல?
என்னது?
சரி பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தவ?
ஓ சரி பார்க்கல.
ஆ
நாங்கள் இப்போ சலூன் சந்திக்கு சலூன் சந்தி என்ன
சலூன் சலூன் சந்திக்கு வந்து விட்டார் ஊரில்.
சலூன் சந்திக்கு வரையில சலூன் கடைக்கு வந்திருக்கிறோம்.
அப்போ எவ்வளோ இங்கே தலைமை ஓட்டுறதுக்குன்னு சொல்லுவாங்க.
குறைஞ்சது நாற்பது.
என்னடா நான் சொன்னாலும் தெரியுமோ?
ஏன் நாற்பது ரூபா?
ஊரில் எவ்வளவு?
ஊர்ல முந்நூற்றம்பது ரூபா.
முந்நூற்றம்பது ரூபாண்டா. இவ்வளோ வஞ்சத்து காசு?
ரெண்டு டாலர் கிட்டத்தட்ட. ஒன்றரை ரூபா.
ரெண்டு டாலர், ஒன்றரை டாலர்ஸ். இங்கே நாங்கள் வட்டி போடுவோம் சொல்கிறோம். அவ்வளோ வேண்டாம்.
ஒன்றரை ரூபாய்க்கு நாற்பது ரூபாய்க்கு முப்பது ரூபா வித்தியாசம். நான் அங்கே இது ஒரு
நாற்பது ரூபா வரை அது புரியத்தான்பா தெரியலை. இப்போ நான் புது கடை ஒன்று வந்திருக்கோம், அதனால் விலை தெரியாது. போய் வெட்டிட்டு நாங்கள் வந்து வெளியே சொல்கிறோம். அப்படின்ற ஸ்டைலை பார்த்து வைங்கோ. இங்கே பார்த்தீங்க ஸ்டைலை உழுப்பு ஸ்டைலை பார்த்து வச்சிருக்கோங்க. நீ ஆளாக இருக்கா மொட்டையில் ஆக்கி விட அப்புறம் வேறு லெவல் வெட்ட ஒன்று ஓட்ட அப்புறம் சைனீஸ்காரன் வெட்டு வெட்டி விட அப்புறம் என்ன ஸ்டைலில் வெட்ட போகிறேன்?
எனக்கு ஒரு ஸ்டைலும் தெரியா போய் வட்டி விட்டு மொட்டை அடிச்சு போட்டு.
ஓகே, ஹேர் கட் பண்ணியாச்சு. எந்த ஸ்டைல் இப்படி இருக்கு? இன்னும் போலீஸ் ஸ்டேஷன் நடிக்கிறோம். காட்டு திருப்பி. அப்போ என்ன ஆஃபீஸ் போலீஸ் ஸ்டேஷனில் போலீஸ் ஸ்டேஷன் போலீஸ் வேலை செய்யற இப்படி காட்டும் வேலையை.
நான் காட்டினது காட்டின வடத்தப்பல்.
நீ இங்கே நீ ஸ்டைல் ஸ்டைலாக வெட்டலாம், அங்கே தான் வெட்டலாம் ஸ்டைல் ஸ்டைலாக. சரி, நீ சொல்ல வேணும் இப்படி வெட்டாதீங்க அப்படி வெட்டாதீங்க.
ம்
நீ இந்த இதில் கீழே மட்டும் கீழே.
எடுத்தோட நாள் இப்படி வலிச்சிச்சு அப்பயே விளங்கி போட்டு நான் முடிஞ்சு கதை நீ ஒன்றும் கதைக்க.
ஆ ஓகே, எனக்கு இப்போ ஓகே கிடக்குது. நல்ல கொக்கத்தடி மாதிரி கிடக்குது. போலீஸ் ஸ்டேஷனில் வேலை வரவங்க மாதிரி கிடக்குது. தலைமை போலீஸ் ஸ்டேஷன் மாதிரி கிடக்கு.
ம் சரி பார்ப்போம்.
அடுத்த முறை நாங்கள் அணி வெட்ட போகிறோம். அடுத்த முறை சலூனில் வெட்டல நாங்கள் வெட்ட போகிறோம். பாருங்க, டீ ஒன்று ஓடி கொண்டு போவோம். எனக்கு பிடிச்சிருக்கு தலைவர் வெட்டு. ஆனால் நல்லா சீப்பாக இருக்குது. சீப்புடா. இப்போ இதே தான் நான் பெற்ற இடத்துல பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா வந்துருக்கு, எழுபது ரூபா வந்துருக்கு.
ஏ
இதில் ஐம்பது ரூபா வந்துருக்கு.
ஏ எழுபது ரூபா.
தெரியல, இங்கே சீப்பாக இருக்குது. நாங்கள் இப்போ இதுக்கு பிறகு என்னென்ன செய்கிறோம்ன்ற உங்களுக்கு காட்ட போகிறோம். இங்கேருந்து இப்போ மிஸ்ஸுசாகா போக போகிறோம். ஒரு வேலையாக பழைய கம்பெனியில் வேலையாக ஒரு சின்ன ஒரு விஷயமா போகிறோம். அதை பற்றி போய் இந்த கதைக்கிறேன். அது அப்புறம் இன்றைக்கு இப்போ அப்படி செம்ம விஷயம் போக போகுது. என்ன விஷயம்?
ம்
முதல் நாள் தலைமையர் வெட்டல் உங்களுக்கு பிடிக்கலன்னு விட்டீங்க. என்ன பிடிச்சி
நான் கேட்டது அது, நான் கிடைச்சது இது.
கிடைச்சது. ஆனால் வடிவாக கிடக்குடா. ஆனால் போலீஸ்காரங்க மாதிரி கிடக்குது.
ஊர் வெட்டு தான் வெட்டு.
நல்ல கொக்கத்தடி மாதிரி ஒரு ஒரு மீட்டர் இன்னும் வளர்ந்து விட்டா தலைவர் ரோட்டில். பின்னு கேட்டு it's okay. அடுத்த முறை ஸ்டைல் என்னன்றதை கொல்லி சொல்லி வெட்டுவான்.
ஒப்படி அரைச்சு நான் இந்த பொடி வேற வந்த இந்த இந்த வெட்டோட பொடி வேற நான் காட்டினது.
எனக்கு வெட்டின மாதிரி என்ன வடி ஆட்டி கிடக்கு.
ஓ ஓ உனக்கு மெலிஞ்சியவனா நீ இந்த வெட்டோட.
நான் தலைமை ரோட்டோடய மெலிஞ்சு போனேன். நான் பார்த்தீங்களோ பிரேக்ஃபாஸ்ட் இப்போ தான் சாப்பிட போகிறோம்.
எனக்கு இங்க மட்டை
நல்லா கிடக்குது. நான் எப்படி இருக்கணும் சொல்லுங்க மொமெண்ட்ஸில். ஓகேங்க, இப்போ நாங்கள் டீயும் இதுவும் வாங்கி கொண்டு எங்கே போகிறோம்டா மிஸ் ஆக போகிறோம். கொஞ்சம் வடிவாயிட்டானே என்ன?
நீ வடிவாயிட்டே நான் இல்லையோ.
ஆ நீ நல்லா தான்டா கிடக்குற.
எனக்கு இந்த இது பெரிசல்ல இந்த இடம் நெத்தி எம்பட இந்த இடம் பெரிசு
எது நீ நீட்டு கூட தலை இந்த இது எங்கேயோ இருக்க தலை மாதிரி கிடக்கு.
இல்ல. எனக்கு இந்த இடத்தை விட நெத்தி எம்பட இந்த தாடை பெரிசு,
அபிஷ்டன் ஹேர் ஸ்டைலுக்கு இவ்வளோ கமெண்ட் பண்ணுறேன்னு சொல்லுங்க ஒருக்கா. அப்படி எனக்குண்டா சும்மா தலையும் ஆளும் அந்த மாதிரி கிடக்குது.
தாடை பெரிசு, தாடை பெரிசால ஒரு பிரச்சனை.
ஆடு ஒன்றும் பெருசு இல்லாத வடிவா தாங்கடா போலீஸ்காரங்க மாதிரி கிடக்கு.
நான் கேட்டது பிரெஞ்சு கிராப், ஆனா தந்தது
ம் ஒரு இப்போ பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றோம். ஒரு காஃபி குடிச்சிடான். இப்போ எத்தனை மணி என்ன? ஒன்று ஐம்பத்தி நாலு. ரெண்டு மணி மிஸ்ஸாக்கா போகணும். ஆனால் அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் கிடக்கணும். போச்சிரம் மூணு மணி ஆக போகுது. இன்றைக்கு நாங்கள் கழிச்சுன்னு தலைமை ரோட்டில் ஜாலி.
கலிஸ்டனுக்கு ஜாலி.
அடுத்தது இன்றைக்கு வீட்டை வந்து சேர விடியா போதுங்க. ஒன்றும் செய்யலாது. ஒரு வேலையாக கட்டாயம் போக வேண்டிய விஷயம், அதால் போகிறேன்.
இந்த தலைமையர் வெட்ட சரி செய்ய சரியா?
சொக்க வெயில் அடிக்குது. என்ன வெதர் வெயில்?
தலைமையர் வெட்டதை சரி செய்கிறதுக்கு வழி இருந்தா சொல்லுங்க.
எனக்கு நல்லா தாங்கடா பிடிக்க வச்சிருக்கு. வெதர் என்னன்னு சொல்லுங்க பார்த்தேன். நீங்கள் இந்த வெதர்களை இன்ஃபார்ம் பண்ணாங்க.
வெதர் வந்து பாத்தீங்கன்னா வான்கூவர்ல செவன்டீன் நோ என்ன ஆ இருபத்தி ஏழு பாகசி என்ற இடத்துல, அதாவது ஊர்ல முப்பத்தி ரெண்டு இருக்கும், ஆனா இங்க இருபத்தி ஏழு வெக்கையா இருக்கு. ஏன்
இருபத்தேழு ஃபீல் லைக் இருக்கு. டுவெண்ட்டி செவன்ல இருக்குது. ஓகே, நாங்கள் அந்த முட்டை கேஸ் எங்கே எடுத்தோன்னு போகிறோம் சொல்லு. முட்டை கேஸே போகிறோம்.
முட்டை கேஸு ரோட்டில் பாம்பில் முட்டை வேண்டாம்.
ஊரில் கோழி முட்டை வீட்டில் போய் தட்டி தட்டி அக்காய் அக்காய் கோழி விற்கிறது ஒன்று கேட்ட மாதிரி நாங்கள் அந்த தட்டி தட்டி வேண்டது போனாங்க. இப்போ அதுவும் செய்யலாமா போயிடுச்சு. ஓகே, எப்படித்தான் கணக்க விஷயங்கள் செய்யலாமா போகுதுங்க.
இப்பதான் பாத்தீங்கன்னா கலிஸ்டன் பிரேக்ஸ் பா சாப்பிட போறாருன்னு சொல்ல வந்தேன் நான். அதுக்கிடையில சாப்பிட்டே முடிச்சிட்டார்.
நான் இப்போ பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றேன் ரெண்டு மணிக்கு.
ம் ம் ரெண்டு மணிக்கு தான் நான் சாப்பிடுறது. அப்படித்தான் ரக்கையில என்ன இருக்கும்.
அப்படி இல்லைன்னா கொண்டே சாப்பிட வேணும். நாங்கள் அப்புறம் செய்ய துவங்கலைன்னா அதாவது பிள்ளை
ஆ எனக்கு இந்த தலைமையில பார்க்க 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 ம் தலைமையில பார்க்க பார்க்க பார்க்க
எப்படி சாப்பிட்றது பிள்ளை நல்ல ஹீரோ மாதிரி கிடக்குறான். அந்த இந்த படத்துல வந்தாங்களே இப்போ அந்த என்ன பேர்? ரயான் ரயான் ராயான் ராயான் தனுஷ் மாதிரி கிடக்கு.
ஓ அந்த ஹேர் கட் தான் அடிக்க போறேன். அந்த ஹேர் கட் அடிக்க போறேன் நான் இப்ப.
நீ மேலால அடிச்சு விட நான் முட்டை ரயான் தான்.
ஆஹ் அந்த சும்மா ரயான்னு சுத்தி கொண்டு தெரியும்.
என்ன பாட்டு அந்த பாட்டு?
உசுரே
ஐயோ வேண்டாம், இந்த தலைமுடியை நான் நான் பார்க்க முடியாது. செல்ஃபியில் எடுக்க மாட்டேன், நான் மெட்ட கேமரா தான் எடுப்பேன். பாய். இங்க பாருங்க, மிஸ்ஸஸ் ஆக்கா பக்கத்தால போய்க்க அந்த ஃப்ளைட் ஸ்டேஷன் தெரியுது. ஃப்ளைட் ஸ்டேஷன் இல்லை, ஏ ஏர்போர்ட்
ஃப்ளைட் ஸ்டேஷன் ரயில்வே ஸ்டேஷன் மாதிரி ஃப்ளைட் ஸ்டேஷன் இருக்கு.
ஏர்போர்ட் தெரியுது.
உங்கள்கிட்ட தான் ஏர்போர்ட், பிஎஸ்என் ஏர்போர்ட்டோட
அடே இங்கே தான் ஏர்போர்ட் இருக்கு. என்ன பாருங்க ஏர்போர்ட்.
ஏர்போர்ட் ரோட்லாம் போகிறேன் நீ ஏர்போர்ட்.
ம் ம்
இப்போ நாங்கள் ஏன் கனடியன் டயருக்கு வந்திருக்கிறோம்டா, ஒரு முக்கியமான ஒரு சாமான் ஒன்று வேண்டாம் வந்து நாங்கள் என்னடா அது உங்களுக்கு நாங்கள் பேருந்து காட்டுறோம் உள்ள போய் பார்க்க.
ம் அதாவது என்ன சாமான் வேண்ட போறோம்ன்றதுல பகுதி இல்லை, என்ன சாமான் எதுக்காக வேண்டும், என்ன காரணத்துக்கு வேண்டோம்னா பகுதி இல்லை.
கனகால அங்கதான் இருக்கு விஷயம். இவ்வளோ காலம் தெரியாம இருந்திருக்கிறோம். என்டா வரல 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 வரலன்னு யோசிச்சா இப்போ தெரியுது என் விரையில்லைன்றது. அது என்னன்ற நீங்க யோசிச்சீங்க.
ம்
வெயிட் பண்ணுங்க, உங்களை காட்டுறேன்.
இன்னும் இப்பதான் வருது, இப்பதான் வருது.
ஆ இப்போ நல்லா வருது.
என்ன
அதான் தெரியாது என்ன வருதுன்னு. இவ்வளோ சாமான் இந்த கனடியன் டயரில் தானுங்க அந்த வீட்டுக்கு தேவையான சாமான்கள் எல்லாம் எல்லாம் எடுக்கலாம் முழுத்தும். இப்போ இதுக்கு நாங்கள் வேண்ட வந்து சாமான் தேடுறதுக்குள்ள உயிர் போக போகுது.
என்னது ஏசி
உனக்கு அந்த பழக்கம் இருக்கு, இந்த ஒரு கடைக்கு சாமான் பண்ண வந்து விட்டு நாங்கள் அதை விட அந்த என்ன வேண்ட வந்து நாங்களோ அதை விட மிச்சம் எல்லாம் பண்ணி கொண்டு போயிடுவோம்.
சும்மா அப்படி இப்படி பார்க்குறது.
அந்த சாமான் மட்டும் பண்ணி கொண்டு போவோம்.
சரி, அப்படி பழக்கம் இல்லை. என்ன கிடக்கிறது இப்படி தட்டி பார்ப்பேன்.
எனக்கு அந்த ஒரு பழக்கம் இருக்கு. இல்லை சாமான் தூக்கி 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 பார்த்து பார்த்துட்டு வேற ஒரு சாமான் எல்லாம் பண்ணி கொண்டு போயிடுவோம். அப்படித்தானே இப்போ வந்த இடத்துல இந்த சட்டி ஒன்று கண்ணு கம்பிட்டது. அது பிளாஸ்டிக் கண்டு பார்த்தா அது வேறு சட்டிடாப்பா.
இவ்வளோ நாளாக வராமல் இருந்த என்ன சாமான் பார்த்தீங்கன்னா ஏசி காற்று தான். ஏசி போட போட ஏசி வராது. ஹீட்டரை போட்டாலும் ஹீட்டர் வராது.
ரெண்டு வரியமாக ஏர் ஃபில்டர் மாற்றாம விட்டுருக்குறோம்.
ஆறு மாதத்துக்கு ஒருக்கா மாற்றணுமா? நாங்கள் மாற்றவே இல்லை. அந்த ஏர் ஃபில்டர்ன்ற கலர் வெள்ளை. எப்படி வெள்ளைன்னா இங்கே இப்படி இருக்கல வெள்ளை, இந்த வெள்ளையா இருக்கும். ஆனால் இப்போ இருக்கிற வெள்ளை என்ன என்ன கலர் சொல்லுங்க அப்போ?
ஒன்றுமே இல்லை.
கருப்பு கலர்ல கிடக்கு. கருப்பு கலர் கூடியில ஊத்த கலர்.
இது ஏர் ஃபில்டர் இல்லை, இது வேறு ஏதோ சாமான் தான்.
ம் இந்த ஃபில்டர் தான் தூக்கினா, ஏன்னா அந்த படம் ஃபில்டர் மாதிரி தான் கிடந்த. ஆனால் ஃபில்டர் இல்லையா? ஆனால் அப்படி தான் கிடந்தது. வேண்டி வச்சிருந்தா நல்லா கிடக்குமா? நான் விலையில பார்க்கவில்லை, பயமா கிட.
ஐம்பது டாலர் இருக்குது, ஐம்பது டாலர் இருக்குது, அறுபது டாலர் இருக்குது. பிஸ்னஸ் செய்ய வேண்டியது.
இது என்ன இந்த பேனை விலை குறைவா கிடக்கு? அதே இந்த பேன் மட்டும் விலை கூட.
ஒரே போஸ்ட் ஆஃபீஸ்.
ஆ நல்ல வேகமாக அடிக்கும். ம்
அம்மா வந்து அந்த பூக்கண்ணில் கொண்டு போயிருப்பான்.
அம்மா இதை தூக்கி கொண்டு போயிருப்பா. பிளாஸ்டிக் என்ன பார்க்க மாட்டா, ஒரிஜினல் பார்க்க மாட்டா, தூக்கி கொண்டு ஓடதான்.
கடையில் வந்து இப்படி சுற்றி திரிகிறது சாமான் தர சந்தோஷம்.
சாமான் தேடுறது ஒரு சந்தோஷம் தான். அது ஒரு வேலையாட்டம் தான் நாங்கள் வேலை செய்ய வரோம்.
இல்லை இப்போ என்னன்னா அந்த அந்த சந்தோஷத்துக்காக வேண்டி தான் இப்போ போய் அதில் கேட்டால் சொல்லிக்கணும், போய் வேண்டிக்கணும் வந்து
ம் ம் ஆ ஆ ஆ ஆனால் அதை அப்படி தேடுறது ஒரு சந்தோஷம்.
எப்படி எல்லாம் நீந்தி கொண்டு அப்படி
இப்படி தட்டி தட்டி எல்லாம் பார்க்கலாம். கமரால பார்ப்பினா பிரச்சனை இல்லை. அவங்க வேப்ப விசரங்கள் ஏதோ செஞ்சு விட்டு போறாங்க, போகட்டும்.
புது புதுசு புதுசாக கிடக்கும், புதுசு புதுசாக பார்க்கலாம். இல்லை
என்ன தலை விட்ட எல்லாரும் பயப்படும்.
இந்த தலைமையோட யாரடா இதே மாதிரி ஒரு ஆள் ஒருத்தரால முடியாடா.
ம் அந்த
ஸ்போர்ட்ஸ் கூட வந்து
ஒரு ஒரு சீரீஸ் ஒன்று பார்த்தேன் நான், சரியா?
ஆ
அந்த சீரீஸில் ஒரு ஒரு ஆள் இப்படித்தான் தலைமுடி வெட்டிச்சு, இப்படி அதே வெட்டு அதே மாதிரி செட்டு வாங்கி அந்த இப்படி அந்த பெட்டியை
இப்படி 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 சுற்றிட்டேன் தெரியும். ஆ
அதே மாதிரி எனக்கு இன்றைக்கு இப்படியே பார்த்துட்டானா அதே மாதிரி இன்றைக்கு எனக்கும் வந்துட்டு. வேண்டி வேண்டினா விலையை பார்த்தாங்கன்னா பயப்படுவீங்க எப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பதினாலு டாலருக்கு யார் விற்பான்? பதினஞ்சு டாலருக்கு
ஃபைவ் டாலர்
ஒரு ஒரு ரூபாய்க்கு தந்தாலும் மிஞ்ச அந்த போட் வேண்டா காணுமா? இந்த போட்டோட தான் வேண்டி போங்க.
நான் ஃபில்டர் பண்ண வந்து விட்டு இப்போ என்னது இது பண்ணுறோம் பாப்பா முதல்ல கொடுப்போம் ஃபில்டர் பார்ப்போம். செல்ஃபி
இந்த இடங்கள்லாம் வந்து வீட்டுக்கு எல்லா சாமானும் எல்லாம் வேணா விலையும் கூட தான் இருக்கு ஓரளவுக்கு.
என்ன என்ன எல்லாம் எடுக்கிற விசேர என்ன எல்லாம் கமரால் எடுக்கிற உன்னை காட்டி காட்டி காட்டி
ஆ ஆ இந்த இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா
வீடியோ எடுக்க விட என்ன திருப்பி காட்டி கொண்டு இருக்குது செல்ஃபியில்.
அதுதான் நான் உன்னை காட்டாட்டி போனே உன்னை காட்டு. அப்ப நீ நான் இந்த ஒரு தலை வெட்டுக்கு அந்த போனே அடிமையாயிடுச்சு.
ஆனா நல்ல வடிவா தான் பட்டி இருக்கிறான்.
ம் ஏன்னா செஞ்சு விட்டான் மேலு. இப்படி பார்த்தீங்கன்னா இந்த இதுகளில் லைட்டு நடக்கும், போட்டு போட்டு பார்க்கறது என்ன கலர்.
நல்ல வல்ல வா என்ன இந்த குவாலிட்டியா கிடக்குது.
இது வேண்டாம், இது ஓகே, இது வேண்டாம்,
அது எவ்வளவு அமௌண்ட்?
இதுதான் நல்லா இருக்கு. வீட்டு எங்களை வீடு வெள்ளை கலர் இதல்லோ, இப்போ வெள்ளைக்கு வெள்ளை நல்லா இருக்கு.
அது என்ன ஆ எவ்வளோ?
எனக்கு ஒரு டவுட்டு, இந்த கலர் கூட இழுக்குமோ இல்லாட்டி இந்த கலர் பல்பு கூட இழுக்குமோ கரண்ட்னு சொல்லுங்க. கலிஸ்டன் சொல்கிறேன் இந்த சிவப்பு கலரா இல்லை இல்லை மஞ்சள் ஒரு காலம் கூட கூடத்தான் இழுக்கு.
மஞ்சள் தானே குறைய வருமாடா? இதோ வரல.
வெள்ளை ஓ இந்த வெள்ளை தான் குறைய இழுக்கு. இப்படியே பார்க்க என்ன வாங்கிக்கிறதுல அந்த அந்த விஞ்ஞானியல் லைட்டை கண்டுபிடிக்க இந்த ஒளி வரும் கமரால வாக்கி அப்படித்தான் கிடந்த ஒன்று.
ஓ பாருங்க எவ்வளோ டெக்னாலஜி உண்டு. இந்த லைட் எப்படி இருக்கும் போட்டு பார்த்து எடுத்துக்கொண்டு போகலாம்.
இது டெக்னாலஜி அவங்க அந்த பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜி.
டெக்னாலஜின்னு இது ஒரு இப்படி எல்லா இடமும் இருக்கா? Strategy, business strategy.
ம் இதில் விலையம் பார்த்து எடுத்துன்னு போகலாம். நாலு bulb பன்னெண்டு ரூபாயாமுங்க.
Hundred hundred filter எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும் போல. இந்த எல்லாம் சிக்ஸ்டீன் டுவெண்ட்டி ஃபைவ் ஹண்ட்ரட் இந்த சிக்ஸ்டீன் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆகுது. அதில் இங்கே ஒரு பெரிய பாக்ஸே கிடக்குது. ஆனால் வெளியே காணல ஒன்று. இந்த மஸ்ட்டு மாற்றணுமாமுங்க இதெல்லாம். நான் வச்சிருங்க. இங்கே அதில் கிடக்குது, எடுத்துட்டோம் தான் போட்டு கிடந்தது.
சிக்ஸ்டி டுவெண்ட்டி
அங்கே கடை ஒன்று ஒன்று இருக்கிறோம் மேலே தேடி என்னென்னு என்னென்னு ரெட்டி எடுக்கிற மேலே வந்து ஒன்று தான்.
என்ன டெட்டி எடுக்கிறது நான் இந்த ஏழி எல்லாம் விட போகணும் ஆனா அது பக்கத்துல இருந்து தான் பாக்குது.
இங்கே கிடக்குது ஃபில்டர், அதுதான் ஃபில்டர்.
இந்த எடுப்போம்.
ஆனால் என்ன த்ரீ மந்த்துக்குள்ளே மாற்றணுமாம். எங்கட ஒரு மூன்று வரியத்துக்கு மேலே மாற்றலை நினைக்கிறேன்.
அப்ப எங்கட ஃபில்டர்லாம் வேற லெவல் ஃபில்டர்.
இந்த இதில் சிக்ஸ் டு டுவெல் மந்த் ஒவ்வொரு ஃபில்டர் ஒவ்வொரு மாதிரிடா. இது எட்டு ஃபில்டர் இருக்கான் ப்ரீமியம்.
இது என்னது?
இது என்ன ஒரு டிஃப்ரென்ஸ் நான் விளங்கல இந்த விஷயம்.
ப்ரீமியம் உங்களோட மூக்கு உடனே கேன்சர் வராது, கொஞ்சம் பிந்தி வரும். அப்படி வித்தியாசம்.
என்னது உடனே கேன்சர் வராதோ?
காசு கூடினதை போட்டால் உடனே வராது, காசு குறைஞ்ச வித்தா உடனே போடும்.
ஆ கேன்சரோ
அப்படி கேன்சர் எல்லாம் வராது, சும்மா போடணும் பண்ணுறதுக்காண்டி போடுறது.
ஊற்றி இல்லை அதுக்குள்ள பார்த்தீங்களா எவ்வளோ ஊற்ற இருக்குன்னு.
ம் ஊத்த ரெண்டு வருஷமா ஆறு மாதத்துல மாற்ற வேண்டியதை ரெண்டு மாதமா வச்சிருந்தா யாருக்கு தெரியும்
இங்கே கீழே கிடக்குறா.
நான் என்னென்ன செய்யணும்?
நீங்கள் நினைக்கலாம் சில வேளை எனக்கு தெரியாம தான் இதெல்லாம் சோ கேட்கிறேன் இப்படி செய்கிறேன். தெரியாதாக்களுக்கு தெரியப்படுத்தணும் காண்டி பிடிச்சி சொல்கிறேன்.
நான் தெரியாதான் இருந்தேன்.
உண்மையாவே தெரியாத ஆளுக்கு தெரியாத தெரியாதான்னு சொல்ல வேணும். தெரியுமென்று சொல்லி கொண்டு தெரியல. என்னடா
இஞ்சி வேறுங்க, நான் இது நான் ஏதோ மரக்கறி வெட்டுறேன்னு நான் வந்து பார்த்தேன். நான் களி என்னென்னு கண்டுபிடிச்சேன் நீ உடனே.
எனக்கு அந்த ஃபேஸ் அந்த டிசைனில் விளங்கிட்டு.
எனக்கு நான் மரக்கறி வெட்டுறேன் நான் போய் பார்த்தேன்.
அது சரி வாங்கியாச்சா?
ஃபில்டர் வாங்கியாச்சு, நல்ல ரேட்டிங் கிடக்கு, நாலு தசம் இதை வச்சேன்.
உண்டு.
பரவாயில்ல, ஃபில்டர் போட்டு
ஏன் இந்த ஃபில்டர் போடுறது இது வரைக்கும் தெரியல எனக்கு.
அதுதானே ஃபில்டர் போடாம இவ்வளோ நேரம் காற்று வந்ததுதான் நல்ல குளிர போய்.
நிறைய அந்த டஸ்ஸுகள் மேலே இருந்து இழுத்தடா உள்ள போகுது போல. அந்த ஏசிக்குள்ள போகாம ஸ்டாப் பண்றதுக்கு தான் ஃபில்டர் போடுறேன் நினைக்கிறேன். பில்லு பறக்குது பொடி.
இது கிடந்தா ஒரு வருஷத்துக்கு அப்புறம் வந்து நீங்க மாத்தலாமா?
ஆ
ரியாக்ஷனை பார்த்து பயப்பட போறோம்.
அது
அவன் ரியாக்ஷன் வடிவா வட்டி இருந்தாலே கொடூரகரமா இருக்கும்.
ஆ ஆ
இப்போ இப்படி வேற வட்டியன்னு வச்சுக்கிறேன் பாருங்க ரியாக்ஷன்.
எடு சாமான் ஃபில்டர் கதவை சாத்தி விடு. அபிஸ்டண்ட் தலைமை ரோடுக்கு என்ன ரியாக்ட் நடக்குன்னு பார்ப்போம்னா ஸ்டைல் விட்டு சும்மா போலீஸ் வேலை கிடைச்சிருக்கானு சொல்ல போகிறோம் போயிட்டா அம்மாவோட
ஓ போலீஸ்.
சோபாவில் படுத்திருக்குதான். அந்த எப்படி படுத்திருக்கு? ஆ புது வேலை கிடைச்சி விட்டு Abi-க்கு புது வேலையில் கிடைச்சி விட்டு.
ஆ என்ன?
ஓ ஆ அபி வேலை கிடைச்சி விட்டு புது வேலை.
நூத்த
போலீஸ் ஸ்டேஷன்ல வேலை கிடைச்சி விட்டு.
போலீஸ் ஸ்டேஷன் இல்ல, போலீஸ் ஸ்டேஷன்ல என்ன வேலை அவனுக்கு?
ஓ
வீட்டுல வெட்டின மாதிரி வெட்டி கொஞ்சம் என்ன மொட்டை வளர்த்தி கொண்டு வந்திருக்கிறான்.
ஸ்டைல் பட்டு காட்டுறா. ஸ்டைல ஸ்டைல காட்டு, ஸ்டைல காட்டு.
காட்டு. ஐயோ,
சரி,
நேரம் பழதாக்கி போட்டு நான்.
ஆறு பழதாக்கி தான் போட்டுட்டேன்.
ஆ
அக்கா அவ்வளோ வழியா விட்டு விட்டுக்கிட எனக்கு பழதாக்கி விட்டுக்கிட.
உனக்கு வாயை திறந்து சொல்ல தெரியாது.
என்ன ஆர்வமா இருக்குடா?
போலீஸ் வெட்டு,
போலீஸ் செயல் அடைச்சு போட்டேன்.
இது பிடிச்சது உனக்கு?
அதுக்கு
ஆ
நான் இப்படி வெட்ட சொன்னான், ஏதா வெட்டி விட்ட இப்படி.
அது மூஞ்சக்குது படிக்கல.
நான் வேற வெட்டல சொன்னான்.
அதுதான் சரி, நீ அங்க விட்டு விட்டு வெட்டுறது தான் சரி.
ஸ்டைல் வெட்டு, இந்த அப்படி
எத்தனை வருஷம் சொல்லுதோ
இது ஆர்வமா கிடக்கு.
போலீஸ் வெட்டு, போலீஸ் போலீஸ்காரன் வெட்டு. எப்படி இருக்குன்னு பாருங்க ஃபில்டர். இதுதான் இந்த வெளில இந்த இருக்கிற பார்த்தீங்களா, இப்படி ஒரு சிஸ்டம் ஒன்று இருக்கும், ஏசி வார சிஸ்டம். அந்த சிஸ்டத்தில் இதில் ஒரு ஃபில்டர் ஒன்று கொழுவணும். அந்த ஃபில்டரை தான் நாங்கள் கனாலமாக மாற்ற விட்டுருக்குறோம்.
என்ன இப்படி இப்படி என்ன மாத்தணும், என்ன என்ன செய்யணும்னு சொல்லு.
கட்டாயம்
உங்களுக்கு ஒன்றுமே தெரியும்.
ஆறு மாதத்துக்கு ஒருக்கா அந்த ஃபில்டரை நீங்கள் மாற்றணும். இல்லைண்டா வீட்டில் இருக்கிற டஸ்ட் எல்லாம் அதுக்கு வந்து வார தன்மையால் குறைஞ்சிருமா, ஏசி வார தன்மை. இப்போ அதான் ஒரு ஃபில்டர் ஒன்று மாற்ற மாற்ற போகிறோம். அபிஷன் தான் மாற்ற போகிறோம். இந்த நம்பர் முதல் பார்த்து வச்சுருந்தாங்க, அந்த நம்பருக்கு இப்போ மாற்றி போட்டு வர்றது. இந்த இதுக்குள்ளால அப்படியே அந்த ஏசி வரும் வந்து இதுக்குள்ளால அந்த ஊத்தியல் போகாமல் ஃபில்டர்லாம் அடைஞ்சு போய் கிடக்கும். இந்த எப்படி என்னடா எவ்வளோ சிஸ்டம் கிடக்குன்னு பார்த்தீங்களே?
சத்தம் கேட்ட என்ன சத்தம் கேட்ட?
ஆ தெரியல. ஹோம் டூர் வீடியோ இப்போ ஓட போகிறா. ஏர் ஃப்ளோ
இந்த தலைமுடி வெட்ட பார்க்க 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 எனக்கு
ஏர் ஃப்ளோ ஸோ இப்படி வந்து இப்படி வந்து இந்த பக்கம் வந்தால் இப்படி போகும் நினைக்கிறேன்.
ஏர் ஃப்ளோ அங்க ஏர் ஃப்ளோ மேலே இல்லை வாரது. ஓகே, இப்படி தள்ளி விட்டா போகும் அதண்ட பாட்டுக்கு.
இப்படி இதில் போட்டு விட்டால் இதுக்குள்ளால வர டஸ்ட் அப்படி வந்து இதுக்குள்ளே வராமல் இந்த மிஷினுக்கு போகாமல் இருக்கும். அந்த
இதில் வந்து நீங்கள் அந்த சூடாக செட் பண்ணலாம். நாங்கள் கொஞ்சம் ஹீட் கூடி போச்சு எங்களுக்கு.
இது ஹீட் ஹீட்டு செட் பண்ணுறது. இந்த பாருங்க, அந்த அந்த வெள்ளைக்கும் இதுக்கும் கலரை பாருங்க. ஏன்னா தெரிஞ்சு ரெண்டு இது விட மாற்றில இன்றைக்கு ஒரு மாதிரி மாற்றியாச்சு.
இதை வந்து நான் தான் இழுத்த நான் பிடிச்சேன். நான் என்ன கலரில் கையிடன்னு நான் பார்க்கல.
ஆனால் இப்போ டஸ்ட் மாதிரி இல்லை அதுலேருந்து.
ம்
ஓகே, இதுதான் இதுக்காக தான் இவ்வளோ நேரம் சொல்லி கொண்டு வந்தாங்க. மாற்றியாச்சு. இதுக்கப்புறம் நாங்கள் போய் குளிச்சுட்டு வந்து சாப்பிட்டுப்போம்.
இந்த இந்த ரெஜி பொம்மை வச்சு முந்தி விளையாடுறது தெரியாது.
ம்
முடிஞ்சு வந்து யாருக்கன் விளையாட வேணுமெண்டா சொல்லுங்க. இப்படி எறிஞ்சா இப்படி எல்லாம் முறிக்கலாம்.
இங்கே பார்த்தீங்கன்னா சம்பல் தோசை, மஞ்சள் தோசை, ஆனால் வித்தியாசமான தோசை. அடுத்தது மீன் குழம்பு, பழைய மீன் குழம்பு.
பழைய மீன் குழம்பும் பச்சை மிளகாய்.
பழைய மீன் குழம்பு இங்க வந்து குழம்பு ஒரு கிழமை வச்சு சாப்பிடுவேன். நமக்கு நேற்று தான் நாங்க வச்சோம்.
ஓ, உங்களோட மீன் குழம்பு டேஸ்ட்டில் ஒரு குழம்பு வச்சு சாப்பிடுங்க.
சாப்பிடு சாப்பிடு பார்த்தா தான் டேஸ்ட் தெரியும்.
சாப்பிடுங்க, சாப்பிட்டு போவோம். லஞ்சுங்க தானே உங்களோட லஞ்சு
ஆனா தோசையும் மீன் குழம்பும் வரும்
டேஸ்ட்டு.
தனி.
தோசையும் மீன் குழம்பும் அப்படி இருக்கும் அவிதான் சொன்னான்.
தோசை நல்லா சுடுவா.